திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல் பதினொன்று. மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காண் ஆரழல் போல் செய்யா வெந்நீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆம்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். வண்டுகள் உன் இசைப்பாடும் குளத்தில் குளிக்கப் புகுந்தோம் நாங்கள். பொத்தென்று குதித்தோம். கைகளை அழகாக வீசி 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 குடைந்து குடைந்து நீராடுகிறோம். மகிழ்ச்சியாக இருக்கிறது. இறைவா, உனது திருவடிகளை புகழ்ந்தபடியே நீராடுகிறோம். உன்னையே நேசித்து பூசித்து வரும் குடும்பத்தின் வழியில் வந்த நாங்கள் எப்போதும் உன் பெருமைகளை எண்ணி போற்றி துதித்து மகிழ்ந்து உன்னையே வணங்கி வருகிறோம். பெரும் சுடர் போன்ற தீப்பிழம்பு போன்ற செம்மையான நிறத்தை உடையவனே, திருநீரை மெய்யெல்லாம் பூசி அழகாய் காட்சி தருபவனே, அறம்பொருள் இன்பம் தந்து முடிவில் வீடு பேறும் அருளும் தயாபரனே, சிறிய இடையினையும் மைபூசி அகன்று காணப்படும் அழகிய கண்களைக் கொண்ட பார்வதி தேவியின் மணவாளனே, உனது அருட்கருணையினால் உனது திருவிளையாடலால் பல அடியார்கள் ஆட்கொள்ளப்பட்டதை நாங்கள் அறிவோம். கண் வழங்கியவன் நீ, பொற்காசு வழங்கியவன் நீ, உயிர்ப்பித்தருளியவன் நீ, தாயும் ஆனவன் நீ, அன்பு அருள் கொடை நீ, வீரம் நேசம் கோபம் நீ, காலனை கடிந்தவன் காமனை எரித்தவன் நீயேதான். உன் மீது நேசம் வைத்தவர்களுக்காக எதையும் செய்பவன் அல்லவா நீ. இதோ நாங்களும் உன் கருணையினால் உன்னை புகழ்ந்து பாடும் இந்த அற்புதமான ஆனந்தமான நிலையை எட்டி பிடித்து விட்டோம். போதும். மாதா உடல் சலித்தாள், வல்வினையேன் கால் சலித்தேன், நாதாவும் கை சலித்து விட்டானே. இனியும் ஒரு அன்னை கருப்பையுள் வாராமல் நீதான் எங்களை ஆட்கொள்ள வேண்டும்.
கைகளால் நீந்தி கடக்க முடியாத பிறவி பெருங்கடலை உன் கருணையினால் கடக்க வைத்து மீண்டும் பிறவித்துயர் வராமல் எங்களை காப்பாற்று. போதும் இந்த பிறவித்துயர், போதும். நிலையற்ற மனம் கொண்ட இந்த மனித முகங்கள் வேண்டாம். என்றென்றும் நிலைத்திருக்கும் நீயே வேண்டும். அருளுவாயா?